ஹலோ மக்களே, welcome to Chennai Astrology. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சில பேர் ஒரு படிப்பு படிச்சிருப்பாங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு துறையில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அதாவது படித்தது ஒரு படிப்பாக இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு துறையில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, அவங்க பார்த்திங்கன்னா ஐடியில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கு அதே மாதிரி இசிஇ ட்ரிபிள் இ படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து ஐடியில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு எப்படி பிளானட்ஸ் எங்கே இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். Fifth house in your horoscope represents knowledge, education, what you learn from the education, what you learn from your studies. நீங்கள் என்ன படிக்கிறீங்க, படித்ததுலேருந்து என்ன கற்றுக்கிறீங்க அப்படின்றத சொல்கிறது தான் ஃபிஃப்த் ஹவுஸ். ஒரு ஜாதகத்தில் ஃபிஃப்த் ஹவுஸ் அஃப்ளிக்டடாக இருந்தது அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ போய் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு சுச்சுவேஷன் அமையலாம். சுருக்கமாக சொல்லணுன்னா, ஐந்தாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் கொஞ்சம் பலவீனமாக இருந்தால் நீங்கள் படித்ததுக்கும் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்காது. நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்ப்பீங்க, இல்லைனா இன்ஜினியரிங் உள்ளேயே நான் சொன்ன மாதிரி இசி ட்ரிபிள் இ படிச்சுட்டு ஐடியில் வேலை பார்ப்பீங்க, மெக்கானிக்கல் படிச்சுட்டு வேறு வேலையே இல்லாமல் சொந்தமாக தொழில் பண்ணுறது, கடை போடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவீங்க. இல்லைனா கல்ஃபில் போய் கார் ஓட்டுறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை பார்க்குறது. அண்ட் இது பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கும்போதே வந்துட்டு ஒரு உற்சாகத்தோடையும் ஒரு ஆர்வத்தோடையும் படிக்க மாட்டீங்க. பேப்பரை கிளியர் பண்ணணும், எந்த அரியரும் வைக்கக்கூடாது, எப்படியாவது பாஸ் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி படிப்பீங்க. படித்து டிகிரியை முடிச்சிருவீங்க. முடித்ததுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கிட்டதுலேருந்து உங்கள் வேலையில் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ண மாட்டீங்க. ஸோ ஐந்தாம் அதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அதே ஐந்தாம் அதிபதி ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார், ஐந்தாம் இடத்துலையே ஆட்சியாக இருக்கார், இல்லை கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலேயோ இருக்கார், உச்சமாக இருக்கார், இல்லைனா சொந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னா அவங்க படித்ததை வேலையில் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐடி படிச்சிருப்பாங்க, கரெக்டாக ஐடி வேலைக்கு போவாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருப்பாங்க, கரெக்டாக அமேசான், மைக்ரோசாஃப்ட் இல்லைன்னா வந்து ஹெச்சிஎல், டிசிஎஸ் இந்த மாதிரி கம்பெனியில் வேலை கிடச்சி கரெக்டாக அவங்க அந்த அந்த படித்த படித்ததுக்கு ஏற்ற வேலையை பார்த்துட்ருப்பாங்க.
ஸோ ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீடு அப்படின்றது நீங்கள் காலேஜ் படிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா காலேஜ் போய் போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நுணுக்கமாக சப்ஜெக்ட்குள்ளே போயிடுவீங்க. ஸ்பெசிஃபிக்காக ஒரு சப்ஜெக்டை தேர்வு பண்ணி அதுலேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு பேப்பர் இருக்குன்னா அதுக்கு உள்ளே போய் அதை படிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா மேம்புல் மேயிற மாதிரி இருக்காது. சும்மா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி ஸ்கூலில் படித்த படிப்பு மாதிரி இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அதுக்குள்ளே போய் அதை புரிஞ்சு நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். So fifth house represents your intelligence, learning. நீங்கள் எப்படி ஒரு விஷயத்த புரிஞ்சு படிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து மண்டையில் ஏறுதா உண்மையாக அந்த விஷயம். சில பேர் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப படிப்பாங்க, மண்டையில் ஏறாது அவங்களுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் ஹவுஸ் மேபி அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக கிராஸ்பிங் பவர் இருக்குது, ஒரு விஷயத்தை ஈஸியாக கற்றுக்குறீங்க, அதில் வந்து பயங்கரமாக நீங்கள் வந்து தேர்ச்சி பெறுறீங்க, அது உங்களுக்கு பயங்கரமாக வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். Fourth house represents represents your primary education, school வரைக்கும் நீங்கள் படிக்கிறது, டென்த்து டுவெல்த்து அப்படின்னே வச்சுக்கலாம். And ninth house represents your higher education. மெயினாக நீங்கள் அப்ராடில் போய் எம்எஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு நைன்த் ஹவுஸோட ஒத்துழைப்பு வேணும். நைன்த் ஹவுஸ் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ஃபாரினில் போய் படிப்பீங்க. பட் மெயினாக காலேஜ் ஒழுங்காக பண்ணி முடிக்கணும். எல்லாருமே காலேஜ் வந்து முடிச்சுட்டு டிகிரி வாங்கிடுறோம், அது வந்து பெரிய மேட்ரே இல்லை. அஞ்சாம் வீடு கெட்டிருக்குன்னாலும் அவங்களும் டிகிரி வாங்கியிருப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் ஒழுங்காக படித்து வாங்கினாங்களா, அந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு புரிஞ்சுதா, இல்லைனா கடைசி நேரத்தில் மக்கப் பண்ணி பாஸ் பண்ணாங்களா பேப்பரை, அதுதான் மேட்ரு. அதே மாதிரி காலேஜ் முடிஞ்சு வந்து அந்த டிகிரி வெறும் பேப்பராக மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு யூஸ் ஆகுதா, படித்ததை வேலையில் கொண்டு வராங்களா, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குதா அப்படின்றது பார்த்திங்கன்னா fifth house plays a important fifth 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 house plays an important role. So அதனால தான் ஐந்தாம் வீடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் இருக்காங்க. எனக்கு வந்து வேலை பிடிக்கல அப்படின்னு ரிசைன் பண்ணிடுறாங்க. ஸோ கஷ்டம்லாம் பார்க்கறதில்ல, எனக்கு வேலை பிடிக்கல நான் ரிசைன் பண்ணிடுறேன், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வந்து அப்ராடில் போய் நான் வேலை பார்க்கணும், கல்ஃபில் எனக்கு வேலை வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ சில பேருக்கு பார்த்திங்கன்னா படிக்கும்போதே அந்த சப்ஜெக்டில் நாட்டம் இருக்காது. பேரண்ட்ஸ் சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க அப்படின்றனால அந்த கோர்ஸில் வந்து சேர்த்து விட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து கொஞ்சம் மேபி அஃப்ளிக்டடாக இருக்கலாம். So so to implement whatever you learn, fifth house is very very important and fifth lord is very very important.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.